மக்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியாவை மாற்ற உதவும் என பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் பகல்கோட்டில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். அப்போது மத்திய அரசின் சாதனைகளை பட்டியலிட்டார். மக்கள் அளிக்கும் வாக்கு ஒவ்வொன்றும் முக்கியம் என்று குறிப்பிட்ட narendramodi, அந்த வாக்கு தம்மை பலப்படுத்துவதுடன் உலகின் மூன்றாவது பொருளாதாரமாக இந்தியாவை மாற்றும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியாவை உற்பத்தி கேந்திரமாகவும் திறன் மேம்பாட்டு மையமாகவும் மாற்ற பாஜக தீர்மானித்திருப்பதாகவும் பிரதமர் கூறினார். கடந்த 3 தசாப்தங்களுக்கு பிறகு மத்தியில் நிலையான ஆட்சியை பாஜக வழங்கியிருப்பதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முந்தைய ஆட்சியில் சுமார் 30 ஆண்டுகள் நாட்டின் நிலைத்தன்மையை மக்கள் விலையாக கொடுக்க நேர்ந்ததாகவும் கூறினார். நிலையான ஆட்சி இல்லாததால் நாட்டின் வளர்ச்சியில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தது என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் பாஜக மத்தியில் நிலையான ஆட்சியை வழங்கியது மட்டுமல்லாமல் கொள்கை மற்றும் வளர்ச்சி திட்டங்களிலும் பாஜக அரசு தனது நிலைத்தன்மையை உறுதி செய்ததையும் அமித்ஷா சுட்டிக்காட்டினார். ஓராண்டுக்கு ஒரு பிரதமர் எனும் நடைமுறையை INDIA கூட்டணி அமல்படுத்த திட்டமிட்டிருப்பதாக கூறிய அமித்ஷா, அது எப்படி சாத்தியமாகும் என்பது தெரியவில்லை என்றும் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ தொகுதியில் போட்டியிடும் பாஜக மூத்த தலைவரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ராஜ்நாத் சிங் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். வாகன பேரணி மூலம் லக்னோ நகரில் பாஜக தொண்டர்களுடன் வந்த ராஜ்நாத் சிங் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் தமது வேட்புமனுவை சமர்ப்பித்தார். ராஜ்நாத் சிங் வேட்புமனு தாக்கல் செய்தபோது பாஜக மூத்த தலைவரும் உத்தரப்பிரதேச முதல்வருமான யோகி ஆதித்யநாத், உத்தரகாண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி உள்ளிட்ட அக்கட்சியின் முன்னணி நிர்வாகிகளும் உடனிருந்தனர். சத்தீஸ்கர் மாநிலத்தின் பேமெட்ரா மாவட்டத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 5 பெண்கள் உட்பட 8 பேர் உயிரிழந்தனர். 21 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 4 பேரது நிலைமை மோசமாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குடும்ப நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுவிட்டு வீடு திரும்பிய போது இந்த விபத்து நேரிட்டது. சம்பவ இடத்தை மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். கோடை விடுமுறையையொட்டி இரண்டாவது ஆண்டாக இந்த போட்டி நடத்தப்பட்டது. இதில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தருமபுரி உள்ளிட்ட 10 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். 2 முதல் 13 வயது வரையிலான மாணவர்களுக்கு 200 மீட்டர் மற்றும் 400 மீட்டர் ஸ்கேட்டிங் போட்டி நடத்தப்பட்டது. அமெரிக்காவின் ஓக்லஹோமா மாகாணத்தில் சக்தி வாய்ந்த சூறாவளி புயல் தாக்கியதில் குறைந்தது 4 பேர் உயிரிழந்திருப்பதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கனமழை மிசோரி முதல் டெக்சாஸ் வரையிலான பகுதிகளில் தொடரும் என்று அங்குள்ள வானிலை ஆய்வு மையங்கள் தெரிவித்துள்ளன. ஓக்லஹோமா மாகாணத்தில் சல்பியூர், மேரியட்டா போன்ற நகரங்கள் பெருமளவு சேதத்தை சந்தித்திருப்பதாக அவற்றின் உள்ளாட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
பாவேந்தர் பாரதிதாசனின் 134வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த பாரதிதாசனின் திருவுருவப் படத்திற்கு தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குநர் வைத்தியநாதன், செயலாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பாரதிதாசனின் மகள்வழி பேரன் இளமுருகன் மரியாதை செலுத்தினார். இதனிடையே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் தமது கனல் தெறிக்கும் வரிகளால் தமிழ் உணர்வை ஊட்டிய புரட்சிக்கவி பாவேந்தருக்கு அவர் தம் பிறந்த நாளில் வீரவணக்கம் செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள மாவட்ட நீதிமன்றங்களில் காலியாக உள்ள 2329 பணியிடங்களுக்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பணியிடங்களுக்கு www.mhe.tn.gov.in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம் என்றும், இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க மே 27ஆம் தேதி கடைசி நாள் எனவும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவ மாணவிகளின் விளையாட்டு ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் குறைந்த கட்டணத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் நடத்தப்படுகிறது. காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் நடைபெறும் இந்த முகாமில் பங்கேற்கும் மாணவ மாணவிகளுக்கு சிற்றுண்டி, குடிநீர், பயிற்சிக்கான சான்றிதழ் மற்றும் சீருடை வழங்கப்பட்டு வருகிறது. இன்று முதல் வரும் 13ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த பயிற்சி முகாமில் கிரிக்கெட், கால்பந்து, டென்னிஸ், இறகுப்பந்து, ஜிம்னாஸ்டிக், வில்வித்தை, துப்பாக்கிச் சுடுதல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளுக்கான பயிற்சி அளிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு குறைந்த கட்டணமாக அனைத்து விளையாட்டுகளுக்கும் சென்னையில் 500 ரூபாயும் மற்ற மாவட்டங்களில் 200 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. IPL cricket போட்டித் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தில்லி கேபிட்டல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி கொல்கத்தாவில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இதனிடையே சென்னையில் நேற்று நடைபெற்ற போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை 78 ரன் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீழ்த்தியது.